என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugam-த்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, ரித்தன்யாவினுடைய இறப்பு இருபத்தி ஐந்து நாட்களை கடக்கப் போகிறது. எவ்வளவு வேகமாக ரித்தன்யாவினுடைய செய்திகள் பரபரப்பை ஏற்படுத்தியதோ அதே வேகத்தில் ரித்தன்யாவினுடைய செய்தி விழுந்துவிட்டது. ரித்தன்யாவினுடைய இந்த செய்தி சைலண்டாக கிணற்றில் போட்ட கல்லை போன்று அடங்கிவிட்டது. தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் இதை கவனித்திருப்பீர்கள். ரித்தன்யாவினுடைய செய்தி எவ்வளவு பரபரப்பாக பேசப்பட்டதோ அவ்வளவு பரபரப்பாக மௌனித்து விட்டது. ரித்தன்யாவினுடைய தாய், அவருடைய தந்தை, அவருடைய தம்பி எல்லாமே வந்துட்டு தொடர்ந்து பிரஸ்ல பேட்டி கொடுத்தாங்க. இந்த பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை இருக்கு, கார்ல எப்படி நடந்ததுன்னு தெரியல, கோவில்ல பதினொன்று முப்பது மணிக்கு என் மகன் என்கிட்ட பேசினா, பனிரெண்டு ஐந்துக்கு கடைசியா பேசுறா, அதுக்கு அடுத்து ஒரு மணி நேரத்துல வேறு ஒரு நபர் போன் செய்து ரித்தன்யா இந்த மாதிரி கார்ல தனியா வாயில நுரதள்ளி விழுந்திருக்கிறா அப்படிங்கிற தகவலை எங்களுக்கு கொடுக்குறாங்க. இதுவெல்லாம் இந்த ஒரு மணி நேரத்துல பதினொன்று முப்பதிலிருந்து பனிரெண்டு முப்பதுக்குள்ளாக இந்த ஒரு மணி நேரத்துல நடந்தது என்ன? ரித்தன்யாவிடம் அந்த ஒரு மணி நேரத்திற்குள்ள யார் அவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டது, யார் அவரிடம் பேசியது, யார் அவருடைய மனதை மாற்றியது, எப்படி அவர் தற்கொலை செய்து கொள்ள துணிந்தார், அவர் எங்கே அந்த விஷபாட்டிலை வாங்கினார், இப்படியெல்லாம் பல கேள்விகள் ரித்தன்யாவினுடைய இறப்புல தொடர்ந்து இருந்தது இல்லையா? இதையெல்லாம் வந்து அவருடைய பெற்றோர்களும் வைத்தார்கள், சாமானிய மக்களும் இந்த கேள்வியை எழுப்பினாங்க. ரித்தன்யாவினுடைய பெற்றோர்கள் வந்துட்டு நீதிமன்றத்துக்கு போனாங்க. அவருடைய வழக்கறிஞர் வந்து பிரஸ்ல பேசினாரு, அவங்களுக்கு ஜாமீன் கொடுக்க கூடாதுன்னு சொன்னாரு. எல்லாமே நடந்தது. சித்ரா தேவிக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது, ஈஸ்வரமூர்த்திக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது, கவினுக்கும் ஜாமீன் கொடுக்க கூடாது, இவங்க மூணு பேருக்குமே ஜாமீன் கொடுக்க கூடாது. இந்த வழக்கை வெகு வேகமாக முடித்து இதற்கான தீர்ப்பை வழங்கணும். ஏனென்றால் இந்த வழக்கு அவ்வளவு சாதாரண வழக்கு அல்ல. இரு எழுபத்தி எட்டு நாட்கள்ல ஒரு பெண் தற்கொலை செய்து கொள்ளுகின்ற அளவிற்கு துணிந்தாள் என்றால் அவளை இவர்கள் எந்த அளவிற்கு கொடுமை செய்திருப்பார்கள் அப்படின்ற அளவுக்கெல்லாம் எல்லாருமே பேசினாங்க. நானும் பேசினேன். இப்ப என்ன சண்முகம் ஆச்சு அப்படின்னு தானே கேக்குறீங்க. ரித்தன்யாவினுடைய குடும்பம், அவருடைய பெற்றோர்கள் வசமாக சிக்கி கொண்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ரித்தன்யாவினுடைய பெற்றோர்கள் வசமாக சிக்கி கொண்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. யாருகிட்ட? ஈஸ்வரமூர்த்தி, சித்ராதேவி, கவின்குமார், இவங்க தானே குற்றவாளிங்க மூணு பேரும். இவங்களால தானே ரித்தன்யா இறந்து போனா தற்கொலை பண்ணிக்கிட்டு.
ஆனால் இவர்கள் மூலமாக ஏதோ ஒரு மிகப்பெரிய தொகை கைமாறியதாகவும் அந்த தொகையில இவர்கள் அமைதியாக அடங்கிவிட்டதாகவும் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப வருத்தமாக தானே இருக்கு. இந்த மாதிரி எப்படி சண்முகம் உங்களால் பேச முடியுது அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஒரு பெற்றோர்களுடைய வலி வேதனை, தாய் கத்தி கண்ணீர் வடித்தது, அவங்க கதறினது, என்னுடைய பெண்ணுக்கு நீதி கிடைக்கின்ற வரையில் நான் உண்ண மாட்டேன் என்று அந்த அம்மா பேசினது எல்லாமே நானும் பார்த்தேன். எல்லாமே உண்மை, நம்ம இல்லைன்னு சொல்லலை, மறுக்கலை. ஆனால் இப்பொழுது என்ன ஆயிற்று? குறைந்தது இருபத்தி ஐந்து நாட்கள் ஆகிறது. குறைந்தது இருபத்தி ஐந்து நாட்களை கடக்கப் போகிறது ரித்தன்யாவினுடைய மரணம் நிகழ்ந்து. இதுவரையில் ரித்தன்யாவினுடைய உடற்கூறு ஆய்வு ரிப்போர்ட் வெளியாகலை. ஏன் வெளியாகலை? என்ன காரணம்? எத்தனை நாட்கள் வேண்டும் உடற்கூறு ஆய்வின் ரிப்போர்ட், உடற்கூறு ஆய்வின் அறிக்கை வெளியிட எத்தனை நாட்கள் வேண்டும்? ஏன் அந்த அறிக்கை இன்னும் வெளியாகல? இதை யார் கேள்வி கேட்கணும்? முதல்ல ரித்தன்யாவினுடைய குடும்பம், அவருடைய தாய், அவருடைய தந்தை, அவருடைய தம்பி, அவரை சார்ந்தவர்கள், அவருடைய வழக்கறிஞர்கள் கேட்கணுமா கேட்கக்கூடாதா? ஏன் கேட்கல? ஏன் இவ்வளவு அமைதி? நான் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற எழுபது விழுக்காடு ஊடகம் ரித்தன்யாவினுடைய செய்தியை பேசின ஊடகம் தான். எழுபது விழுக்காடு ஊடகம் ரித்தன்யாவினுடைய செய்தியை பேசின ஊடகம் தான். ரித்தன்யாவினுடைய செய்தியை பேசாத ஊடகங்கள் சிறு சிறு ஊடகங்கள் வேண்டுமென்றால் பேசாமல் விட்டிருக்கலாம். ஆனால் பெரும்பாலான ஊடகம் ரித்தன்யாவிற்கு நீதி வேண்டும் என்று பேசியவர்கள் தான். ஆனா இன்றைக்கு அந்த உடற்கூறு ஆய்வின் ரிப்போர்ட்டே இன்னும் வெளியிடலை அப்படின்னா இதுல உள்ள நடந்திருப்பது என்ன? இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது என்ன? ஏன் இவர்கள் வெளியிடல? வெளியிடாத அந்த மருத்துவ நிர்வாகத்தையும் தமிழக அரசையும் நோக்கி, தமிழக காவல்துறையையும் நோக்கி ஏன் இவர்கள் கேள்வி எழுப்பல? பெற்றோர்கள் தானே கேள்வி எழுப்பணும். ஏனென்றால் அவர்கள் தானே இந்த வழக்குக்கு உரிமையானவர்கள். சித்ராதேவிக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது, ஈஸ்வரமூர்த்திக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது, கவின்குமாருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது, நீதிமன்றத்தில் போயிட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு தடை வாங்கினது யார்? இவங்க தானே. ஆனால் அதன் பிறகு ஏன் இன்னும் உடற்கூறு ஆய்வு வெளியாகலை? அதை பத்தி ஏன் இவங்க கேள்வி கேட்கல? இவங்க ரோட்டுக்கு வரணுமில்ல போராட, இவங்க வரணும் இல்லை, ஏன் இவங்க ரோட்டுக்கு வரணும் இல்லை, போராடணும் இல்லை? என்னுடைய மகளின் உடற்கூறு ஆய்வு ரிப்போர்ட் என்னாச்சு? கேள்வி கேட்கணும் இல்லை? கேள்வி கேட்காம எதுனா கிடைக்கின்றீங்களா இந்த ஆட்சியில? கிடைக்காது. அது தெரிஞ்ச விஷயம் தானே. இந்த ஆட்சியில கேள்வி கேட்டாலும் கிடைக்காது, கேள்வி கேட்கலனாலையும் கிடைக்காது, போராடினாலையும் கிடைக்காது, போராடுனாலையும் கிடைக்காது. அப்படி இருந்தாலும் போராடினால்தான் அடுத்தவர்களுக்கு தெரியும். நீங்கள் போராடினால் உங்கள் பின்னால் ஒரு கிராமம் வரலாம். நாளைக்கு இந்த சமூகமே உங்க பின்னாடி, தமிழ் சமூகமே வந்து அமர்ந்து ரித்தன்யாவிற்கான நீதி வேண்டும், என்ன ஆயிற்று உடற்கூறு ரிப்போர்ட் என்று கேள்வி எழுப்புவார்கள். ஆனா நீங்க பேசாத மௌனமாக இருப்பதின் நோக்கம் என்ன? இந்த கேள்வியை சண்முகமாகிய நான் கேட்கலங்க, சாமானிய பொதுமக்கள் கேட்குறாங்க. உங்களுடைய துயரத்தில் பங்கெடுத்த மக்கள் கேட்குறாங்க. நீங்க கத்திய போது, கதறிய போது உங்களுடைய மனநிலையை பார்த்த அத்தனை மக்களும் இன்னைக்கு கேட்குறாங்க, ஏன் இவர்கள் அமைதியாகி விட்டார்கள்? ஏன் இவர்கள் ரித்தன்யாவினுடைய உடற்கூறு ஆய்வு ரிப்போர்ட் இதுவரைக்கும் வெளிவரலை, ஏன் இவர்கள் கேட்கலை என்று சாமானிய மக்கள் கேட்கிறாங்க. அன்னைக்கு ரித்தன்யாவினுடைய இறப்பின் போது எத்தனை பேர் வருந்தினார்களோ, மனம் உடைந்து பேசினார்களோ, அத்தனை பேரும் கேட்கிறாங்க. ரித்தன்யா இறப்பதற்கு முன்பு அவளுடைய நிலையும், இறந்த பின்பு அவருடைய உடலின் நிலையும் பல பேர் பலவிதமான விமர்சனங்களை முன்வைத்து பேசியவர்கள் தான். ரித்தன்யாவை மார்பில் பல இடங்களில் கடித்திருந்தான், எலும்புகளை முறித்திருந்தான், இடுப்பு வளைந்திருந்தது ரித்தன்யாவிற்கு, பிறப்புறுப்புகளில் பல இடங்களில் காயம் இருந்ததாக கூறப்பட்டது. இதை வந்துட்டு பெற்றோரிடமே ரித்தன்யா கூறியிருந்தால், அண்ணாதுரை அவர்கள் ரித்தன்யாவை அழைத்து வரும்பொழுது ரித்தன்யா அவர்கள் நொண்டி நொண்டிதான் நடந்து வந்தாள், அவள் நடப்பதற்கே மிகவும் சிரமப்பட்டாள் என்று அண்ணாதுரையும் ஒரு இடத்துல சொல்லியிருக்கார். என்னுடைய மகள் நடந்து வரும்பொழுதே அவள் நடப்பதற்கே கஷ்டப்பட்டா, அவளுக்கு உடல்ல அந்த அளவுக்கு வலி இருந்திருக்கிறது அப்படின்னு ரித்தன்யாவினுடைய தந்தையே பேசியிருந்தார். இப்படியெல்லாம் பேசிய இந்த பெற்றோர்கள் இன்னைக்கு ஏன் கேள்வி கேட்கல? உடற்கூறு ஆய்வு ரிப்போர்ட் என்ன ஆச்சு, ஏன் பேசல? நான் இப்போ இந்த காணொலி போடுறேன். என்னுடைய காணொலியில நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட்ஸ் எழுதுறீங்க, இந்த ரித்தன்யாவுடைய விஷயத்தை எதுக்குங்க பேசிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு எவ்வளோ மனசு வலிக்கும் அந்த பெற்றோர்களுக்கு. பெண்ணா உன் தங்கச்சியா இருந்தா நீ இந்த மாதிரி பேசுவியா, உன் பொண்ணா இருந்தா நீ இந்த மாதிரி பேசுவியா அப்படின்னு வந்து கமெண்ட்ல எழுதணுங்க எத்தனை பேர். நான் வந்துட்டு நடந்த செய்தி, நான் வந்துட்டு ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, இதுவெல்லாம் நாட்டு மக்கள் அறிந்துக்கணும். நான் வந்துட்டு நாட்டில் ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கிறது, ஒரு பெற்றோர்கள் கலங்கி நிற்கிறாங்க. ஒரு புள்ளைய வளர்த்தவன் அடுத்த வீட்டு பெண்ணை கட்டிக்கிட்டு வந்து எழுபத்தி எட்டு நாள் அவளை வச்சு வாழ வைக்க துப்பில்லாத பெண்ணை கொன்னுட்டான். அந்த பெற்றோர்களின் மனநிலை எவ்வளவு வலிக்கும், எவ்வளவு வேதனைப்படும் அப்படிங்கிறத வெளிப்படுத்துறேன். நாட்டு மக்கள் அறிஞ்சிக்கிட்டோம். இன்னொரு பெற்றோர்கள் இப்படிப்பட்ட கொடூரத்தை செய்யக்கூடாது. பெண் குழந்தைகளை பெற்ற பெற்றோர்கள் திருமணம் செய்து கொடுக்கும் பொழுது கவனிக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் இவர்கள் அறிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலிகளை எல்லாம் நம்ம பதிவிடுறோம், மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம். இது மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படட்டும் அப்படின்னு தான் சேர்க்கிறோம். அதுல வந்துட்டு நீங்க உன் பொண்ணா இருந்தா நீ இப்படி பேசுவியா, உன் தங்கச்சியா இருந்தா நீ இப்படி எழுதுவியா, உன் அக்காளா இருந்தா நீ இப்படி எழுதுவியா, உன் அக்காளா இருந்தா நீ இப்படி பேசுவியா, உன் தங்கச்சியா இருந்தா நீ இப்படி பேசுவியா அப்படின்னா வேற எப்படி பேசட்டும்? நடந்த செய்தியை நடந்த செய்தின்னு தான் சொல்ல முடியும். அப்ப நம்ம இதை பேசாதையே விட்டுட்டோம்னா, கடந்த காலங்களில் சோசியல் மீடியா வர்றதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் தொலைக்காட்சிகள் இருந்த காலத்தில் தொலைக்காட்சியில் ஒரு செய்தி வந்தால் அது அப்படியே உண்மைன்னு நம்பிடுவோம். ஆனால் இப்போ இப்போ தான் இந்த சோசியல் மீடியாக்கள்லாம் வந்த பிறகு தான் தொலைக்காட்சியில் வருகின்ற செய்திகள் அத்தனையும் இட்டுக்கட்டி பேசப்படுகின்ற செய்திகள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போது சன் டிவியில் ஒரு செய்தி வருதுன்னு வச்சுக்கோங்க, அது நடந்தது ஒன்றா இருக்கும், சன் டிவியில் சொல்கிற செய்தி ஒன்றா இருக்கும். கலைஞர் டிவியில் ஒரு செய்தி வருதுன்னா அது சமூகத்தில் நடந்தது ஒன்றா இருக்கும், கலைஞர் டிவி போடுற செய்தியே ஒன்றா இருக்கும். ஏன்னா ஒரு பிரச்சனை திமுக காரனால நிகழ்ந்திருக்கும், ஆனால் அந்த பிரச்சனைக்கும் திமுக காரனுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி கலைஞர் டிவி ஒரு செய்தியை போடுவான். ஆனால் அந்த செய்தி முழுக்க முழுக்க பொய்யான செய்தியாக இருக்கும், திரிக்கப்பட்ட செய்தியாக இருக்கும். இதுவெல்லாம் இன்றைக்கு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஒவ்வொரு தொலைக்காட்சிகளும் ஒவ்வொரு அரசியல் கட்சியை சார்ந்து தான் இயங்குது. அப்போ அந்த அரசியல் கட்சியை சார்ந்து ஒரு செய்தி வந்ததுன்னா அதை திரிச்சு உண்மையை மறைச்சி பொய்யான செய்தியை வெளியிட்டு மக்கள் முன்னாடி கொண்டு போய் திரிச்சிருவாங்க. இப்படிதான் காலம் காலமாக இவர்கள் மக்களை நம்ப வைத்து இன்று வரைக்கும் நம்ப வைத்து ஏமாற்றுகிறார்கள். சோசியல் மீடியா வந்த பிறகு ஒவ்வொரு தனி மனிதனும் அவர்களுடைய சுதந்திரத்தை வெளிப்படுத்த ஆரம்பித்த பிறகு நாட்டில் நடக்கின்ற உண்மை நிலைகளை வெளிப்படுத்த முடிந்தது. ரித்தன்யாவினுடைய செய்தி தமிழ்நாட்டில் காட்டு தீ போல வெளியாச்சு. அதே சோசியல் மீடியா இல்லைன்னா அந்த செய்தி அந்த அளவுக்கு பரபரப்பாக வெளியாகியிருக்காது. ரெண்டு பேருமே மிகப்பெரிய செல்வந்தர்கள். இந்த செய்தி என்ன ஆயிருக்கும்? சோசியல் மீடியா இல்லைன்னா அந்த செய்தி என்ன ஆயிருக்கும்? கோடிகள் கைமாறி இருக்கும், சைலண்டாக மூடி மறைச்சிருப்பாங்க. ஆனாலும் இப்பொழுது இந்த காலகட்டத்திலேயே கோடிகள் கைமாறி இருப்பதாகத்தான் தகவல் வெளியாகுது. கோடிகள் கைமாறி இருக்கிறது, அதனால தான் அமைதியாயிடுச்சு இந்த செய்தி அப்படின்னு சொல்றாங்க. இந்த செய்தி எந்த அளவிற்கு உண்மையாக போகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து அடுத்தடுத்த கட்டங்களில் தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இவ்வளவு பரபரப்பான ஒரு தற்கொலை செய்தி இது.
தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு தற்கொலை செய்தி இது. எவ்வளவு வேகமாக இந்த செய்தி வெளியானதோ அவ்வளவு வேகமாக பொட்டிக்குள்ள போய் உட்கார்ந்துருக்கு. அப்போ மக்கள் சந்தேகப்படுவார்களா, படமாட்டார்களா? மக்கள் மத்தியில கேள்வி எழுமா எழாதா? எந்த மாதர் சங்கமும் துணை நிற்கல, எந்த பெண்ணியவாதிகளும் போராட களத்துக்கு வரல, ரித்தன்யாவிற்கு ஆதரவாக நிக்கல. ஏன்னா திமுக ஆட்சி நடக்கிறதுனால திமுகவிற்கு சாதகமானவர்கள் தான் நான் சொன்ன அத்தனை அமைப்புகளும். திமுக எதிர்கட்சியாக இருந்திருந்தா இத்தனை அமைப்புகளும் போராட்ட களத்துக்கு வந்திருக்கும். திமுக ஆளும் கட்சியா இருக்கிறதுனால இத்தனை அமைப்புகளும் அமைதியாகி யாருமே எந்த விவகாரத்துக்கும் எந்த ஒரு மக்கள் பிரச்சனைக்கும் வெளியே வர்றதில்லை இந்த அமைப்புகள்லாம். கமெண்ட் செக்ஷன்ல வந்துட்டு என்ன நிறைய பேர் வந்துட்டு கடந்த காணொலிகளில் எனக்கு நிறைய பேர் அட்வைஸ் பண்ணியிருந்தீங்க. நான் சொல்கிற இந்த செய்தியை வச்சு அவங்க பெற்றோர்கள்கிட்ட கேள்வி கேளுங்க, என்ன ஆச்சு? எதுவும் கேட்க வேண்டாம். ஏன்னா அவங்க இன்னும் அந்த மன வலி வேதனையில தான் இருப்பாங்க. ஆனால் கேள்வி கேட்கணும். ஏன்னா நேற்று வரை அவிழ்த்து விட்ட கூந்தலை முடியாமல் இருந்த நீங்க இன்றைக்கு என்னங்க ஆச்சு, எங்க போனீங்க, ஆளையே காணோம், ரித்தன்யாவினுடைய செய்தி என்ன ஆச்சுன்னு கேளுங்க, அவ்வளவுதான். அதுக்கு அவர்களுடைய பதில் என்னவா இருக்குதுன்னு நம்ம பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.